அண்ணே அண்ணே வணக்கம் வணக்கம். போங்க போங்க போங்க. இல்லை இல்லை, அது அங்கே போனது. வர சொல்லுங்க, இங்கிட்டு இங்கிட்டு வர சொல்லுங்க. இல்லை, ஓ போட்டு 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 போட்டோம் போட்டோம்.
ஏய் போயா மாடே போயா.
ஆ.
ஆஹா, சிறப்பு. போட்டு போட்டோம். ஆ ஆ ஆ ஆ
போயிருங்க, போயிருங்க. நான் அதுக்கு நிக்கிறேன். போக்கூடாது, போக்கூடாது. அவன் மாட்டிக்க போயா.
சரி. அண்ணே அண்ணே, அந்த வண்டிக்காரராமண்ணே, அந்த வண்டிக்காரராமண்ணே. ஆ கொடுத்துருங்க கொடுத்துருங்க, ஒன்று கொடுத்துருங்க. ஆ போங்க போங்க போங்க. ஓ, அந்த வண்டி அந்த வண்டியில் போதா?
போடா, கொடுத்தாச்சுடா, போடா. போடுப்பா, வாங்கிக்கோப்பா, இல்லப்பா.
கொடுத்துருங்க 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 அப்படியே.
வாப்பா,
ஆ இங்கிட்டு வா இங்கிட்டு வா இங்கிட்டு வா இங்கிட்டு வாங்க.
போங்க, அப்ப நிக்காதீங்க, போயிட்டே இருங்க. வந்தா கொடுத்தாச்சு, போங்க, கொடுத்தாச்சு, போங்க, கொடுத்தாச்சு. போடுப்பா, போடுப்பா, போடுப்பா.
போட்டு போட்டு போட்டு
தம்பி போட்டேன். தம்பி என்ன பண்றது? வாங்கப்பா, வண்டி வருது. வாப்பா, ஓடுப்பா. நீ வண்டி பாத்துருக்கீங்க, என்ன விட்றாங்க? என்ன கொடுத்துனே?
ஏய், வீடியோ போடும்போது. ஆ வாங்க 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 வாங்க. போட்டு போட்டு போட்டு.
ஆ ஆ ஆ ஆ
போங்க, புடிச்சாச்சு, போங்க.
ஆ வரேன் வரேன்.
மாடு போக காமிச்சாத்தேன். கூட்டு வா, மாட்டை கூட்டு வா. மாட்டை கூட்டு வா, ஓடு. கூட்டு வா, கூட்டு வா, கூட்டு வா. மாட்டை கூட்டு வா, ஓடு. உனக்கு கொடுக்குறேன்.
பாருங்க, ஏன் இந்த மாதிரி போட்டு தள்ளிக்கிட்டு இருக்கீங்க? ஏன் இந்த மாதிரி பண்ணிக்கிறீங்க?
வாங்க, வந்திருக்கிறவர்கள் நம் நமது நண்பர்கள், சுற்று வட்டார பகுதி மக்கள்.
பாருங்க, நூத்தி எட்டுக்கு பக்கத்துல ஒரு மாடு நிக்குது பாருங்க. அந்த மாடை உள்ள விட்டுட்டு வாங்க, உள்ள விட்டுட்டு வாங்க.
உறுதிமொழி இருக்கு. ஆபீசர்ஸ் வச்சிருக்காங்க உறுதிமொழி. ஜவுளி வந்தோடனே நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். மண்ணில் எங்கள் வாழ்வோடும் என்று விவசாயத்தை மையமாக வைத்து வாழ்ந்துகிட்ட எங்களுடைய கிராமத்தினுடைய பொதுமக்கள்.
மாடு இந்த மரியாதை குறியா சொல்றேன், இந்த தெருவுக்கு தெற்க இருக்கிற மாடோட உள்ள கொண்டு வாங்க. தொழு ஃப்ரீயா கிடைக்கும்.
அவரை கூட்டிக்கிட்டு வாங்க. படிச்சு படிச்சு சொல்லிக்கிட்டு இருக்கோம். வந்து கொண்டிருக்கின்றது.
நல்ல கயிறாயா அவன் கயிறு அத்துச்சுன்னு போய் சொல்லிட்டு இருக்கேன். கயிறு ரத்தத்தை காட்ட சொல்லியா? கயிறு ரத்தத்தை காட்ட சொல்லியா? மாடுக்காரன் அவனை புரிய.
திருப்பதி செம்மல் சந்திரசேகர் அவர்களை விழாவின் சார்பாகவும் மாட்டு உரிமையாளர்கள் எங்கள் அருமை அண்ணன் சந்திரசேகர் அவர்களை பெருமிதத்தோடு வருக வருகின்ற வரவேற்கின்றோம். டாடா ஏசியா, அந்த டாடா ஏசியை ரிமூவ் பண்ணிருங்க. கொடுப்பார், எதையும் கொடுப்பார், பொன்னும் கொடுப்பார், பொருளும் கொடுப்பார். வாழும் எங்கள் கலியுக கண்ணனாக எங்கள் அருமை அண்ணன் சந்திரசேகர் அவர்களை தம்பதிகளை வருக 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 என்று வரவேற்கின்றோம். வாழ்த்துக்கள். மக்களுக்கு அனந்த கோடி நமஸ்காரங்களை சமர்ப்பித்து வாழ்க வளமுடன் இந்த வையகம் இருக்கும் வரை மண்ணும் கடல் வானும் மறைந்து முடிந்தாலும் அருமை அண்ணன் சந்திரசேகரை உங்களையும் பிரிக்க முடியாத உறவுகளாக வாழ வேண்டும். மலேசிய வாழ் மக்களுக்கு எங்கள் துவாரகபுரி பட்டினத்தின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை சமர்ப்பிக்கின்றோம். சர்வ மங்கள மாங்கல்ய சர்வார்த்த சாதகிய திரம்பகிய தேவி ஸ்ரீ நாராயணி கௌரி மனோகரி நாராயணி நமஸ்துதே என்று ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்கரதந்தாய தன்னோ பிரச்சோதயா தென் ஆடுடைய சிவனை போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று சிவ உரிமையாளர்களுக்கு வணக்கத்தை.